இன்றைக்கி எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் சாம்பாருக்கு காய்கறி எல்லாமே வந்து நான் கட் பண்ணிட்டு இருந்தேன். பொரியலுக்கு மாமியார் ஒரு பக்கம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி கடலைக்கறி வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். நேற்றே கடலை வந்து ஊற வச்சு போட்டிருந்தேன். ஆனால் சாம்பார் செய்யலாம், ஏன்னா இட்லிக்கு சாம்பார் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடலை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சோறு வேகமாக வெந்ததால் அதே அடுப்புலேயே இட்லி வந்து வேகமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி கிச்சன் ரூமில் ஒரு மிகப்பெரிய பிக்சர் நடந்துச்சு. நான் சொல்கிறது உண்மையா இல்லை எங்கள் மாமியார் சொல்கிறது உண்மையான்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் நாங்கள் வெள்ளை பூசணிக்காவோட இலையில குழம்பு வச்சதே இல்லை, மஞ்சள் பூசணிக்காய் இலையில தான் செஞ்சுருக்கோம். ஆனால் அதை சொன்னால் வந்து நான் இந்த சின்ன குழந்தைங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க பாரு, அந்த மாதிரி ஏற்றுக்கவே இல்லை. கடைசியில் நார்மலாக வைக்கிற மாதிரி அதே மாதிரி முருங்கை இலை தாளிப்பு குழம்பு வைப்போம், அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். கடைசியில் டேஸ்ட்டு பார்த்தா சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை. மஞ்சள் பூசணிக்காய் இலையில சூப்பராக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து அப்படியே சால்வ் ஆகிடுச்சு. அதுக்கு நான் ஒரு பக்கம் சாப்பிட்டு முடித்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.